என்ன மாமா காலையில ஒரு மாதிரி இருக்கீங்க? என்ன உடம்பு எதுவும் முடியலையா? எனக்கு தானே காய்ச்சல் இருந்துச்சு, உங்களுக்கும் காய்ச்சல் இருந்துருச்சா என்ன?
இல்ல tulasi, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அம்மா உனக்கு காய்ச்சல் சரியா போச்சா? உடம்புக்கு பரவாயில்லையா? வேணா மத்தியானத்துக்கு அப்புறம் வேணா ஒரு பொழுது ஹாஸ்பிட்டல் வந்து காமிச்சிட்டு வருவோம். என்ன?
வேணாம் மாமா, பரவாயில்ல. நேற்று இருந்ததுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. வரும்போது மெடிக்கல் ஷாப்ல வேணா ஒரு கோல்டு மாத்திரை வேணா வாங்கிட்டு வாங்க. அது போட்டு கொஞ்சம் தூங்கி எழுந்திரிச்சா சரியா போகும்.
tulasi, உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி கேட்கணும். எப்படி கேட்க அப்படின்ட்டு கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
ஏன்ட்ட கேட்கறதுக்கு எதுக்கு மாமா தயங்குறீங்க? அப்படி என்ன விஷயம்? பரவாயில்ல, எது வேணாலும் நீங்க என்கிட்ட கேட்கலாம்.
இல்ல tulasi, சரவணனுக்கும் பொன்னிக்கும் சிம்பிளா ஒரு பார்ட்டி எடுத்துக்கலான்ட்டு அம்மா நேத்தே சொல்லிச்சு. நானும் போற இடத்துல எல்லாம் எல்லாரும் கேட்காங்க, என்ன ரகசிய திருமணமா அப்படி இப்படி இப்படின்ட்டு. நம்ம தம்பி இல்ல, நல்லபடியா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்ன செய்ய, அவங்க நேரப்பழமோ என்னவோ தெரியல, சிம்பிளா முடிஞ்சிருச்சு. அதான் ஒரு பார்ட்டி மாதிரி எடுக்கணும். அதான் என்ன செய்யன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இதுல யோசிக்க என்ன மாமா இருக்கு? நல்ல விஷயம் தானே, இதுக்கு போட்டு இப்படி தயங்கிட்டு இருக்கிய? நல்லபடியா நடத்துங்க. சிம்பிளா இதுக்கு நல்லா பெருசாவே ரிசப்ஷன் வைக்கலாம். இந்த ஊர்ல எல்லாத்தையும் கூப்பிடணும். மெயினா பொன்னியோட அம்மா அப்பாவே நம்ம கூப்பிடணும். கண்டிப்பா நீங்க இதுல தயங்குறதுக்கு என்ன என்ன இருக்கு? எதுவுமே இல்லை. கண்டிப்பா பார்ட்டி நடத்தியே ஆகணும்.
இல்ல tulasi, பணம் தான் கொஞ்சம் தட்டுப்பாடா இருக்கு. என் கையில இப்ப காசு எதுவும் இல்ல. ஏற்கனவே ரெண்டு மூணு சீட்டு போட்டிருந்தேனா, முதல் சீட்டு தான் நம்ம கல்யாணத்துக்கு பிடிச்சி எல்லாம் செலவழிச்சது. அதுக்கப்புறம் உள்ள சீட்டும் முன்னாடி வீட்டு வேலை நடந்ததுல அதை வச்சு கொஞ்சம் செஞ்சேன். இன்னும் ஒரு சீட்டு தான் கிடக்கு. அது கூட அவர்கிட்ட கேட்டு பார்த்தேன். அவரு உனக்கு தான் தெரியுமே சீட்டை பத்தி, உடனே கேட்டா தரமாட்டாங்கன்னு. நமக்கு என்ன தெரியவா செய்யும் முன்னாடி கல்யாணம் நடக்கும் வைக்கும்ட்டு. இது திடீர் திடீர்னு ஒரு வாரத்துல நடந்துருச்சு. அவர்கிட்ட அப்படி கூட நான் போய் கேட்க தான் செஞ்சேன். ஆனா பாதி துட்டாத ஏதாவது இருந்தா ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு. இல்லப்பா திடீர்னு வந்து கேட்டாலாம் தர முடியாது, காசும் இல்ல, எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்தாச்சு, அடுத்த மாசம் முடியாது, அதுக்கு அடுத்த மாசம்னா பாக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. யாரும் ரெண்டு மூணு வாட்டி கேட்டேன், கிடைச்ச கிடைக்கமே தெரியல, பாப்போம்னு தான் சொல்லியிருக்காங்க. அதான் பணத்துக்கு என்ன செய்யன்ட்டு ஒரு யோசனையாவே இருக்கு.
மாமா நான் வேணா அப்பாட்ட கடனா கேட்டு பார்க்கட்டுமா? அப்பாட்ட கண்டிப்பா இருக்கும் ரூபா. அவர் சேவிங்ஸ் அக்கௌண்ட் எப்பவுமே வச்சிருப்பாரு. நான் வேணா கேட்டு பார்க்கட்டுமா? கண்டிப்பா கிடைக்கும்.
இல்ல வேணாம் tulasi, கல்யாணம் ஆகி மூணு நாலு மாசம் தான் ஆகுது. அதுக்கடையில மாமனார் வீட்டுல இருந்து நிக்காங்களான்ட்டு எதுவும் நினைக்க கூடாதுல்ல. இல்ல வேணாம், எனக்கே உன்ட்ட கேட்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் வேற வழி தெரியல. கேட்கன்ட்டு தப்பாவும் என்ன எடுத்துக்காத tulasi.
என்ன மாமா டெஸ்ட் வச்சுட்டே இருக்கீங்க? எதுனாலும் பட்டுன்ட்டு பானை உடைச்சப்ப பேசுங்க. என்ன ஏதோ என்கிட்ட கேட்கணும்னு நினைக்கீங்க, ஆனா கேட்காம தயங்கிட்டே இருக்கீங்க. என்ன இப்படி சொல்லுங்க.
இல்ல துளசி, உன்ட நகை இருக்குல்ல, அதை கொஞ்சம் தர முடியுமா? ரெண்டு மாசத்துல தான், ரெண்டு மாசத்துல நான் திரும்பி தந்துடுறேன் பணையம் வச்சுக்கிட்டு. ஏன்னா வேற யார்ட்டையும் கேட்க முடியாது, கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது. திடீர்னு அவசரமா துட்டு தானே யார் தருவாங்க சொல்லு? எனக்கே இது உன்ட்ட கேட்க சங்கடமா தான் இருக்கு, வேற வழி இல்ல. பூமாரிக்கும் நகைன்ட்டு எதுவும் இல்ல பெருசா. அவளுக்கு இருக்குது ஒரு அஞ்சே அஞ்சு சவரம் தான், அத கூட பேங்க்ல தான் இருக்கு, வட்டி தான் அம்மா கட்டிட்டு இருக்குது. உம் அதான் என்ன செய்யன்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உம் உன்னோட நகை இருந்தா கொஞ்சம் தர முடியுமா துளசி? பொண்டாட்டிக்குள்ள நகை எப்பவுமே தொடக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான் துளசி. என்ன செய்ய, இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. திடீர்னு யாரும் துட்டு கொடுக்க மாட்டுக்கா, அதான் உன்கிட்ட கேட்டேன். தப்பா எதுவும் என்ன எடுத்துக்காத. உம் இதே ரெண்டு மாசம் கழிச்சு நம்ம ரிசப்ஷனோ பார்ட்டியோ கண்டிப்பா வைக்க முடியாது, எதுவுமே கல்யாணத்தோடி வச்சாதான். அதான் ஒரு சின்ன உதவியாட்டு கேக்குதேன், உன்னோட நகைய தர முடியுமா?
என்னோட நகையா மாமா? பாத்தீங்களா, எனக்கு இந்த ஞாபகமே இல்ல. இதுல கேக்குறதுக்கு ஏன் மாமா தயங்குறீங்க? அது எனக்காக போட்டாலும் நம்ம வீட்டு தேவைக்கு எப்பனாலும் மாப்பிள்ளையை கொடு அப்படின்னு சொல்லி எங்க அப்பா எனக்கு நகையை போட்டு விட்டாரு. கண்டிப்பா மாமா தர்றேன். ஆனா ரெண்டு மாசம் திருப்பி தந்துடுங்க என்ன? ஏன்னா மதனுக்கு வேற பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்குதா, திடீர்னு பொண்ணு பார்க்க வைக்கணுட்டா நகை போட்டுட்டு போகணும்ல, அதுக்குதான்.
சரி துளசி, ரெண்டே ரெண்டு மாசம் தான் தவணை, அதுக்குள்ள நான் திருப்பி கொடுத்துருவேன். என்ன எனக்கு சீட்டு வருதுல, அதை புடிச்சு கண்டிப்பா உனக்கு நகையை திருப்பி கொடுத்துருவேன். அது இல்லாம அம்மா வேற குழுவுல ஏதோ துட்டு கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு.
அதான் கண்டிப்பா குடுக்குறேன். ஒரு அவசரத்துக்கு இல்லாத நகை எதுக்கு, கண்டிப்பா தரேன் தான். என் குழந்தைனாருக்கு ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கட்டு. ஐயோ, நம்மளோட சுடிதார் சாலு அண்ணி ரூம்ல எல்லாம் இருக்குது. துப்பட்டா போட்டா அந்த ட்ரெஸ் போட்டாதான் அழகா இருக்கும். அந்த ட்ரெஸ் இன்னைக்கு போட்டே ஆகணும்.
துளசி, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம் சரியா? ரெண்டு மாசத்துல நான் கொடுத்துருந்தேன். உன்ட நகை வாங்கின விஷயம் அம்மாக்கோ சரவணனுக்கோ பொன்னிக்கோ யாருக்குமே தெரிய வேணாம். என்ன தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க, இப்படி எல்லாம் இருந்தா நமக்கு விசேஷம் நடக்கணுமா அப்படி இப்படின்ட்டு. என்ன கண்டிப்பா யாருக்கும் தெரியக்கூடாது.
சரிங்க மாமா, நீங்க என்கிட்ட அந்த நகை வாங்கின விஷயமும் பணையம் வச்சதியா நகைய பணையம் வச்சதியா என் கொழுந்தனாருக்கும் தங்கச்சிக்கும் ஃபங்க்ஷன் நடத்துறேங்கிறங்க விஷயமும் என்னால யாருக்கும் எப்பவும் தெரியாது. சரி இந்தாங்க, சாப்பிட்டீங்கல்ல, கிளம்புங்க. அவ பூமாரிக்கு காலேஜுக்கு டைம் ஆகுதுல்ல. ஐயோ, இங்க என்ன இந்த பொண்ணுக்கு அப்படி என்ன விசேஷம் கேக்குது? அன்னைக்கு நகைய பணையம் வச்சு அப்படி விசேஷம் நடத்தாட்டிதான் என்ன? ரொம்ப முக்கியம்ல, இத சும்மா விடக்கூடாது. இந்த வீட்டுல வர வர என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏன் இந்த பொண்ணுக்கு அப்படிதான் ஃபங்க்ஷன் எடுக்கணுமாக்கும்? அப்படி எடுக்கலன்ட்டு இப்ப யார் அழுகா? ஏன் இவளுக்கு அப்பாக்கு இந்த துட்டை கொடுத்தாதான் என்ன? பொண்ணுக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, இன்னும் கௌரவமும் திமிரும் பார்த்து என்ன செய்ய? ம் இதெல்லாம் நல்லாவா இருக்கு, சும்மா விடக்கூடாது. உடனே அம்மாட்ட சொல்லி ஆகணும். பாவம் அண்ணி, அன்னைக்கு எம்புட்டு பெரிய மனசு.
இவெல்லாம் இப்படி ஒரு நிலைமை வந்துட்டா அன்னைக்காக நகையை கொடுக்கவா செய்வா பொன்னி? கண்டிப்பா கொடுக்க மாட்டா. துளசி நீ பாவம், நல்ல குணம். அவ நான் அவங்க நகைய இவளுக்காக கொடுக்கணுமாக்கும்? ம், இத கொடுக்கவும் கூடாது. அப்படி இந்த ஃபங்க்ஷன் நடக்கவும் வேணாம். அம்மாட்ட முதல்ல போய் சொல்லிடுவோம். அட அந்தா நிக்கிறது அண்ணன் வீட்டு பசு இல்ல, இங்கிட்டு வந்து மேய்ஞ்சுக்கிட்டு கிடக்குது. அவளுக்கு தெரியுமோ என்னவோ தெரியலையே, மாட்டை கிடந்து தேடுதாலோ என்னமோ. ஏ காமு, இந்தா உனக்கு பிடிச்ச புல்லுக்கட்டு கொஞ்சம் கீரையெல்லாம் போராட்டு பிடுங்கிட்டு வரேன். என்ன உன்னை இப்ப வர வர கெவனிக்கதே இல்லை நானு. <laughs> அதான் கோவத்துல குனிஞ்சமானிக்கு நிக்குதியோ. பொராட்டு கழனி தண்ணி இருந்தா கொண்டு வைக்கிறேன். என்ன என்னடி இன்னும் நீ காலேஜ் கிளம்பல? நேரம் ஆகுதுல்ல. ஏன் இன்னைக்கு காலேஜ் இல்லையாக்கும்? இல்லாதது ரொம்ப நல்லதா போச்சு. வீட்டுல நிறைய வேலை இருக்குது. இந்த மாட்டு தொழவும்லாம் கொஞ்சம் பெருக்கணும். கொஞ்சம் பெருக்கி போடுதியடி. ஆமா, இப்ப ரொம்ப முக்கியம் எனக்கு. எனக்கு காலேஜ்லாம் உண்டு. உங்கள்ட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், அதே வந்தேன். இந்த வீட்டுல என்ன நடக்குது இல்ல கேக்குதேன். என்னடி நடக்குது? என்ன நடக்குது சொல்லு. என்ன எப்படி தெரிஞ்சுக்கிட்ட? அம்மா நீங்களே சொல்லுங்க, நியாயமா பேசுங்க. இந்த பொண்ணுக்கு இப்போ வாட்டி எடுக்கலன்ட்டு யார் அழுதாக? ஆஹ் பாவம் துளசி நீ. அவங்க நகைய அண்ணன் கேக்குது, அவங்க நகையெல்லாம் கலத்தி கொடுக்காக. ஏதோ பணைய வச்சு இவளுக்கு பாட்டி எடுக்கணுமாமே. அப்படி இங்க பாட்டி எடுக்கலன்னு யார் அழுதாக? ஏன் பொன்னியோட அப்பா நல்லா தானே இருக்காரு? ஏற்கனவே நம்மகிட்ட சுருட்டியாச்சு, இன்னும் என்ன மகளை விட்டு சுருட்டிட்டு இருக்காராக்கும்? என்னடி என்ன ரொம்ப வாய் நீண்டுட்டு இருக்கு? என்னத்த புதுசு புதுசா என்னமோ சொல்லுத? நான் ஒன்னும் புதுசா சொல்லல, எல்லாம் நடந்ததையும் சொல்லுதேன். அந்த அவங்க ரூம்குள்ள என் துப்பட்டா கிடந்துச்சு, எடுக்கலான்ட்டு போனா அண்ணி அண்ணன் வந்து பேசிட்டு இருந்தா. அப்ப அண்ணன் சொல்லிச்சு, இது யாருக்கும் தெரிய வேணாம், வீட்டுல தெரிஞ்சா வருத்தப்படவாக, ரெண்டு மாசம் திருப்பி கொடுத்துருந்தேன், இந்த ஏதோ சீட்டு போட்டிருக்கேன், அங்க பணம் கிடைக்கும், ரெண்டு மாசம் திருப்பி தரேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இல்ல அப்படிலாம் இந்த ஃபங்க்ஷன் நடத்தணுட்டு எந்த அவசியமும் இல்ல. பாவம் நம்ம துளசி அண்ணி நம்ம வீட்டுக்கு வந்து நாலு மாசம் கூட ஆகல. அதுக்கடையில அவங்க நகை நகையெல்லாம் வாங்கினா நாளை பின்ன பிரச்சனை வராது. பூமாரி பேசாட்டு காலேஜ் கிளம்பி போ, அதுல ஏறி மூக்கு நுழைச்சுக்கிட்டு கிடக்காத சொல்லிவிட்டேன். என்ன இந்த பூமாரி காலையில அத்தைக்கிட்ட என்னமோ கோவம் பேசிட்டு இருக்கா? அப்படி என்னத்தை தான் பேசிட்டு இருப்பாளோ தெரியல. அக்கா வேற ரூம்ல இருக்காங்க. சட்னிக்கு எத்தனை பச்சை மிளகா வைக்கணும்னு தெரியல. சரி இன்னைக்கு சட்னியாவது அரைச்சு பழகுமேன்னு பார்த்தா உம் ஒண்ணு வைக்கணுமா, ரெண்டு வைக்கணுமா, இல்ல அஞ்சு பத்து வைக்கணுமா, கணக்கே நமக்கு தெரியலையே. ஹை காக்கா கா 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 காக்கா, உனக்கு இட்லி வச்சு தரேன். இப்பதான் அடுப்புல இட்லி ஊத்திட்டு வந்திருக்கேன். உம் கொஞ்ச நேரம் போரு, சட்னியே ரெடி ஆயிரும். சேர்த்தே சாப்பிட்டுட்டு போயிடலாம். என்னோட சமையல முத முத டேஸ்ட் பார்த்தாலும் நீயாவே இருந்துட்டு போ. ஆனா ஒண்ணு, நாளைக்கு வயித்த கீத்த புடுங்கிட்டு போச்சு என்னைய மட்டும் சொல்லக்கூடாது.
அப்படி என்னத்தான் பேசிட்டு நிக்குதா? இவெல்லாம் ஒரு ஆளு. காலேஜுக்கு போறங்க பேர்ல என்னென்ன லூட்டி பண்ணிட்டு இருக்காளோ யாருக்கு தெரியும். எந்த ஏதோ பையன் பேசிட்டு இருந்தால அந்த பையன் யாரு எவருன்ட்டு மொத கண்டுபிடிக்கணும்.
பாருங்கம்மா, துளசி அண்ணியோட நகையை பணைய வச்சுதான் இந்த வீட்டுல இந்த பொண்ணு கிறுக்கிக்கு பார்ட்டி எடுக்கணும்ட்டு எந்த அவசியமும் இல்ல. வர வர அந்த பொண்ணு எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது சுத்தமா. ம் அதுல இந்த துளசி அண்ணியோட நகையை வேற கொடுக்கணுமாக்கும், ரொம்ப முக்கியம்ல. இதெல்லாம் நல்லதாட்டி எனக்கு படலை, பாத்துக்கிடுங்க. துளசி அண்ணி வீட்டுல மாத்திரம் தெரிஞ்சு பெரிய பிரச்சனையாகி போகும் சொல்லிவிட்டேன்.
என்ன நகையை பணைய வச்சு நமக்கு பார்ட்டி எடுக்காங்களா? என்ன இது சும்மையே அரலூசு, இது என்னத்தை உளறிட்டு கிடக்குது?
பாவம் மாரியனே, இந்த வீட்டுல எல்லாம் அவன் தான் பாக்குதான். ஆஹ் பாவம்ல, அப்பா போனதுல இருந்து அந்த பொறுப்பை ஃபுல்லா அண்ணன் தான் ஏத்துக்கிட்டு இருக்கான். என்னைய படிக்க வைக்கிதான், இப்போ அந்த வீடு கட்டியிருக்கான், ஆஸ்பத்திரி செலவு வேற இடையில ஆயிருச்சு, கல்யாண செலவு எம்புட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன் இந்த சரவண அண்ணன் என்ன அவன் மாதிரி தானே வேலை பார்க்குதான், அஞ்சு காசு என்ன சேர்த்து வைக்காமே இருப்பான், கண்டிப்பா சேர்த்துதான் வச்சிருப்பான். அவன்கிட்ட கொஞ்சம் கேளுங்க, இல்ல யார்ட்டையாவது கடத்தை வாங்கி அவனுக்கு விசேஷத்தை பண்ண சொல்லுங்க. சும்மா போட்டு மாறி என்ன உயிரே வாங்கிக்கிட்டு.
இந்த பூமாரிக்கு வர வர ரொம்ப வாய் கொழுப்பு கூடிருச்சு. என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்குதா? ரொம்ப பெரிய இவா இவளாட்டம் பேசிட்டு இருக்கா. இவளுக்கு பிற கல்யாணம் யார் செய்வாங்க? மாரியத்தான் தானே செஞ்சாகணும். இவளெல்லாம் ஒரு ஆளு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அந்த வாச்சிருக்காளே எனக்குன்ட்டு நாத்தனாருன்ட்டு. என்ன ஏண்டி உனக்கு பிடிக்கும்? என்னைய என் வீட்டுக்காரருக்கு பிடிச்சா போதும், உனக்கெல்லாம் பிடிக்கணும்ட்டு எந்த அவசியமும் இல்லை. இந்த பாரு பூமாரி, ரொம்ப ஓவரா வாய் பேசிட்டு இருக்க. குடும்பம் ஒண்ணு போல ஒழுங்கா போயிட்டு இருக்கு. அதையும் இதையும் பேசி குடும்பத்துல வீண் பிரச்சனையை இழுத்து விட்டுறாத. பொன்னி காதுலயே துளசி காதுலயே எதுவும் விழக்கூடாது. மரியாதைக்கு கிளம்பி காலேஜுக்கு போகக்கூடிய வழியை பாரு.
ஆமா, நான் எது சொன்னாலும் என்னைய மாத்திரம் நல்லா வஞ்சி விடுங்க. இதுதானே இந்த வீட்டுல எல்லாரும் படிச்சிருக்கீங்க, நான் நல்லது தானே சொல்லுதேன். கேட்டா கேளுங்க, கேட்கலன்னு எக்கெடுக்கட்டும் போங்க.
ஆமா, உன் பேச்ச கேட்டு தானே இந்த வீட்டுல எல்லாம் நடந்துட்டு இருக்கு. போடி, காலேஜ் கிளம்பி போகக்கூடிய வழியை பாரு. வந்துட்டா பெரிய நாட்டாம பேசுறதுக்கு. கிளம்புது என்னடி? இந்த பாரு பூமாரி, பேசாட்டு வாயை மூட்டு பேசாம இருக்கணும். நம்ம கூட்டு குடும்பமா இருக்கோன்ட்டு பல பேர் கடுப்புல இருக்காக. ஆஹ் எதையும் வீட்டுல பேசி எடுத்து பிரச்சனை இழுத்து போடாத, பாத்துக்க. பொன்னியும் பாவம் துளசியும் பாவம் தான். அண்ணன் ஏதாவது செஞ்சாலும் அதுல ஒரு நல்லது இருக்கும். பேசாட்டு உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆமா, நான் தான் நல்லது சொல்லுவாங்க, யாருக்கும் பிடிக்காதே.
பொன்னி, பணத்தோட அருமை உனக்கு இப்ப புரியாது. ஒரு காலம் இல்ல ஒரு காலம் யோசிப்ப என்னைய. அப்ப நினைப்ப அம்மா அன்னைக்கு சொல்லிச்சே அப்படின்ட்டு. அம்மா அன்னைக்கு சொல்லிச்சுல்ல, பணத்தெல்லாம் நான் பெருசா என்னைக்குமே எதிர்பார்த்ததே இல்லை. அதை நினைச்சதும் இல்லை, யோசிச்சது கூட இல்லை. இந்த பூமாரி இப்படி பேசும்போதுதான் மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. இவெல்லாம் பேசுற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோமே.
அக்கா பாவம், எவ்வளோ ஒரு பெரிய மனசோடி அவங்க நகையை கொடுத்துருக்காங்க. அந்த மனசு கூட இவளுக்கு இல்லையே. இல்ல, அவ சொன்ன மாதிரி அக்கா நகையை வச்சுதியா பார்ட்டியோ விசேஷமோ நமக்கு எடுக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை.
சரி சில்லு, சாப்பிடுன. மத்தியானம் மெடிக்கல்ல இருந்து மாத்திரை வாங்கிட்டு வரேன். வேற எதுவும் பார்க்காத, பெசாட்டு ரெஸ்ட் எடு. அம்மாட்ட நான் சொல்லுதேன் என்ன.
வாங்க மாமா, அதெல்லாம் நீங்க ஒன்றும் சொல்ல வேணாம். எங்களோட வேலையை நாங்க பார்த்துப்போம். நீங்க கிளம்புற வழியை பாருங்க. இந்தாங்க மாமா, இதுல என்னோட நகையெல்லாம் இருக்கு, பார்த்து பத்திரமா கொண்டு போங்க.
பூமாரி கிளம்பிட்டியம்மா? போமா, நேரம் ஆகுதுல.
இது என்னண்ணே கையில பேக் வச்சிருக்க? ஏதோ நகை வைக்கிற பேக் மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா பூமாரி, நகைதான். அன்னைக்கு நகை ஒண்ணு உடஞ்சிருச்சு, அதான் பத்த வச்சுட்டு வாங்கன்னு சொல்லி கொடுத்தா, அதான் போறேன். சரி வா போலாம்.
பூமாரி, உனக்கு பிடிச்ச தக்காளி சாதம் வச்சிருக்கேன். வழக்கம் போல ரெண்டு பார்சல் வச்சிருக்கேன், சரியா? அவ்வளோத்தையும் சாப்பிட்ரு.
சரிங்க அண்ணி, போயிட்டு வரேன்.
சரி சில்லு, போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க மாமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
இந்த பொண்ணு எங்கிட்டு போனா? வீடு முழுக்க தேடியாச்சே. காலையில எங்க போயிருப்பா? கிச்சன்லயும் இல்ல, உம் ரூம்லயும் இல்ல, பாத்ரூம்ல கூட தேடியாச்சு. எங்கிட்டு போயிருப்பா? அண்ணி, பொண்ணிய பாத்தீங்களா? வீடு முழுக்க தேடிட்டேன், காங்கல. வெளியே எதுவும் நிக்காங்களா?
தெரியலையே, நான் பார்க்கலையே காலையில இருந்துச்சதுல இருந்தே. ஏன் உங்களுக்கு எதுவும் உள்ள எதுவும் பிரச்சனையா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல அண்ணி, காணலேன்னு பார்த்தேன். கோயிலுக்கு போகணும்னு சொன்னா அதான் நான் கிளம்பிட்டேன். அவ ஏதாவது காணுமேன்னு பாத்துட்டு இருக்கேன். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல நீ. ஒருவேளை வெளியே நிக்கலாம் என்னமோ.
என்ன துளசி, மாரியும் பூமாரியும் கிளம்பிட்டாங்களோ? ஆமாத்த, இப்பதான் கிளம்பி போறாங்க. அத்தை வெளியே பொண்ணு எதுவும் நிக்கலா? இல்லையேம்மா, நான் அங்கிட்டு இருந்தானே வரேன். வெளியே ஒன்றும் இல்லையே. காலை எழுந்திரிச்சதுலேருந்து அவளை பார்க்கவே இல்லை. குளிச்சுட்டு நின்னா அதை பார்த்தேன். அம்புட்டுதான் இல்லையே வெளியே. சரவணா, எங்க போனா பொண்ணி? உன்ட்ட எதுவும் சொல்லிட்டு போலையா? அடுப்பங்கரையில பாத்தியா? ஐயோ, எங்கிட்டு போனான்னு தெரியலையே. வீடு முழுக்க நானும் தேடிட்டு வாரேன். ஒரு விளையாட்டு புள்ள மாதிரி எங்கிட்ட ஒளிஞ்சு நிக்காலோ என்னமோ தெரியலையே. உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கும் பொண்ணுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
ஐயோ சத்தியமா இல்ல நீ, அப்படிலாம் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல.
சரி கவலைப்படாதீங்க. இது அவளுக்கு பிறந்து வளர்ந்த ஊரு தானே, எங்கிட்ட எங்கிட்டாவது நிப்பாங்களா இருக்கும். யார்ட்டையும் பேசிட்டு கூட இருக்கலாம் அக்கம் பக்கத்துல. வெளியே போய் பாருங்க. நானும் வீட்டுக்குள்ள ஒருக்க கூட தேடி பாக்குறேன்.
என்ன இவ எங்க போயிருப்பா சொல்லாம? ஒருவேளை அம்மா அப்பாவே நினைச்சிட்டு இருக்கிறதுனால அங்க எதுவும் போயிருப்பாளா தெரியலையே. கடவுளே, இவ எங்கிட்டு போயிருப்பா?
பொன்னி ஃபோன் பண்ணி பார்த்தா தெரியுமே. குழந்தை ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா?
போனு அங்கிட்டுதான் இருக்கு. போன் அவ கொண்டுட்டு போகலையே.
சரி கவலைப்படாதீங்க, இங்கதான் எங்கேயாவது நிப்பா. நான் வேணா மாமாக்கு ஃபோன் போட்டு சொல்லி பாக்குறேன்.
இல்ல வேணாம் நீ, அண்ணன் இப்பதானே பைக்ல போயிட்டு இருப்பான். அஹ், நான் பாத்துக்கிறேன். வெளியே தான் எங்கிட்டாவது நிப்பா.